அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 2024 இந்த புத்தாண்டு என்ன மாதிரியான திருப்பங்களை எல்லாம் மாற்றங்களை எல்லாம் உங்க வாழ்க்கையில கொடுக்க போகுது, அந்த மாற்றங்கள் நீங்க எதிர்பார்த்த மாதிரியான மாற்றங்களா இருக்குமா, மகிழ்ச்சி நிறைந்த மாற்றங்களா இருக்குமா, என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும், இந்த மாதிரி சுவாரஸ்யமான தெளிவான பல விஷயங்களை இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4ஆம் பாதங்கள், சுவாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், விசாகம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு கோச்சார அடிப்படையில் அர்த்தாஷ்டம சனிங்கிற விஷயம் வாழ்க்கைய கிட்டத்தட்ட புரட்டி போட்டுக்கும். ஏழரை சனிங்கிறதையே 10 ஆண்டு காலமா கிட்டத்தட்ட துலாம் ராசி அன்பர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அது முடிஞ்ச கையோட இந்த அர்த்தாஷ்டம சனி வந்துச்சு பாருங்க. வாழ்க்கைன்னா என்னன்னு ஒவ்வொரு துலாம் ராசிக்காரங்களுக்கும் நல்லா தெளிவா புரிய வச்சிருக்கும். கல்யாணம் நடக்கலையே அப்படின்னு ஏங்கியவங்களுக்கு எதுக்குடா கல்யாணம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விரக்தியான உணர்வை கொடுத்துருக்கும். நம்ம இப்படியே சன்னியாசியா கூட வாழ்ந்திருக்கலாம் போல, இந்த கல்யாணம்ங்கிற வாழ்க்கையில போயிட்டு நம்ம பட்ட அவஸ்தைக்கு நம்ம என்னத்தை சொல்றது அப்படின்னு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி பாதிப்புங்கிறது நிச்சயம் இருந்திருக்கும். மனசுல இரக்க சிந்தனையும் அன்பும் உடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு அடி இதுவரைக்கும் மரண அடியா விழுந்திருக்கும். பேசி ஜெயிக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில தொந்தரவுகள் வந்திருக்கும் பாருங்க. அந்த தொந்தரவு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ரணமா அனுபவிச்சிருப்பீங்க. நம்பிய நபர் முதுகுல குத்தி இருப்பாங்க. எதுக்கு வாழறோம், யாருக்காக வாழறோம், ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு உங்க உள் மனசுல ஒரு கேள்வி எழும். நம்மளுடைய குழந்தையும் சரி, நம்ம தாயும் சரி, நம்ம உடன் பிறந்தவர்களும் சரி, நம்மளை புரிஞ்சுக்கிட்டா கூட போதுமே அப்படிங்கிற இறுதிக்கட்ட மூச்சு இருக்கு பாருங்க, அது ரொம்ப அதிகமா இருக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் தூக்கமே இல்லாம நிறைய நாட்கள்ல அவதிப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி கை கால் வலி அதிகமா ஏற்பட்டிருக்கும். பெண்களுக்கு விரக்தியின் உச்சத்துக்கே போயிருப்பீங்க. ஏன்னா துலாம் ராசியில பிறந்தவங்க உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாம இருக்காது. ஏன்னா குடும்பஸ்தானாதிபதியும் சரி களத்திரஸ்தானாதிபதியும் சரி இரண்டுமே செவ்வாய் தான். அப்படி இருக்கும்போது எப்படியும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிச்சயமா உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். அந்த கண்டிப்பான உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இதுவும் சேர்ந்து சமாளிக்க முடியாம நீங்க திணறி இருப்பீங்க. ஒரு கட்டத்துல என்ன தோணும்னா, நம்ம யாருக்காக வாழணும், நம்ம யாருக்காக சம்பாதிக்கிறோம், நம்ம யாருக்காக படிக்கிறோம், நம்மளை சுத்தி உள்ளவங்க நம்மளை அணு அணுவா ஏமாத்துறாங்க. நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் யாரோ ஒருத்தரை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் யாரோ ஒருத்தரை திருப்திப்படுத்துறதுக்காகவும் யாரோ ஒருத்தவங்க நம்ம கிட்ட சண்டை போட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களே தவிர உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நிமிஷம் கூட நம்ம வாழ்ந்ததில்லை. என்ன காரணம்னா பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் என்ன தெரியுமா? உங்களுடைய எதிர்பாராத அன்பு தான். இந்த அளவுக்கு நமக்கு தோல்வியை 2023 அது மட்டும் இல்லாம கடந்த 2.5 ஆண்டுகளாவே உங்களுக்கு கொடுத்தது. இதே தான் நம்ம வாழ்க்கை. இந்த வாழ்க்கை பெரிதும் மாறிவிடுமா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கில் 2024 கால் வைக்கிறோம். முதல்ல துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில சூரிய பகவான் நீச்சமாறார், சனி பகவான் உச்சம் பெறுகிறார். துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க சுயஜாதகத்துல குருதசா நடக்குது, இல்ல ராகுதசா நடக்குது, இல்ல சனிதசா நடக்குதுன்னா ஒவ்வொரு மாறுபட்ட பலன்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு லைஃப் என்னங்கிறது ஒவ்வொரு நிமிஷத்துலையும் புரிய வச்சுட்டே இருப்பாங்க. உங்களுக்கு 2024 பற்றி சுருக்கமா ஒரு விஷயம் சொல்லணும்னா, 2024 முதல் பாதியில 60 முதல் 70%, 2024 பிற்பாதியில 90% உங்களுக்கு வெற்றி உண்டு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே முட்டி மோதி ஜெயிச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நமக்கு இதுதான் இல்லை, நம்மளால இவ்வளோதான் முடியுங்கிறது கிடையாது, முயற்சி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு தோல்வியை தழுவுவாங்க. மனசுல ஒரு தைரியம் உண்டு, எந்த விஷயத்தையும் சாதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் உண்டு. அந்த தைரியம் பல இடங்கள்ல, பல அசிங்கங்கள்ல, பல அவமானங்கள்ல உங்களை மாட்டி விட்டுருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இயலாமை, நம்ம அன்பு ஏமாற்றப்படுதல், நம்ம நேர்மை நம்ம முதுகுல குத்துறது தான் காரணம். துலாம் ராசி அன்பர்களே, சனி பகவான் 4ஆம் பாவகத்துல சுகத்தாயார் ஸ்தானத்திலிருந்து விடுபட்டு அர்த்தாஷ்டம சனியிலிருந்து வெளியில வரார். இதுவே ரொம்பவே சூப்பரான விஷயம். அவ்வளவு சூப்பரான டேர்ம். நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். ஏன்னா பஞ்சமஸ்தானத்து சனி பகவான் அவருடைய சொந்த வீட்டில தான் இருக்கார் சனி பகவான். ஸோ கும்பத்தில் அமர்வது ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் குழந்தை பாக்கியம்ங்கிற விஷயம் ரொம்ப சாதகமாகவே இருக்கும். நிச்சயமா இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இருக்கும். குலதெய்வ அருள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து நடக்குதுன்னா விடுதலை நிச்சயம் உண்டு. இழந்த வேலை வாய்ப்பை கண்டிப்பா இறுதியில சனி பகவான் பெற்று தந்துடுவார். ஆனா அதுல ஒரு சின்ன டாட் வச்சிருப்பார். என்னன்னா, வேலை கொடுத்தா உடல் நலம் படுத்தும், உடம்பு நல்லா இருந்தா வேலை படுத்தும். இது இரண்டுல தான் குழப்பத்தை ஏற்படுத்துவார். ஏதாவது ஒரு ட்ரையாங்கல்ல நிம்மதியை கொஞ்சம் கெடுத்துக்கிட்டே இருப்பார். இதுதான். ஏன்னா இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு இரண்டாவது சைக்கிளா இருந்தா அதிகமா படுத்தி இருப்பார். இன்னொரு விஷயம் என்னன்னா, குரு வக்ரகதியில வேற இருந்தார். கலத்தரஸ்தானத்துல நம்மளை நினைச்சு நம்ம கணவனாகட்டும் இல்ல மனைவியாகட்டும் ஒரு பக்கம் புரிஞ்சுப்பாங்க, ஆனா ஒரு பக்கம் நம்மளை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. வக்ரகம் அந்த மாதிரியான ஒரு வேலை செய்யும். உங்க சுயஜாதகத்துல குரு எப்படி இருக்காருங்கிறத பொறுத்து இன்னமும் மாறுபடலாம். ராகு கேது சொல்லவே வேண்டாம். குரு பகவானுடைய பவரை வக்ரகதியில ஒன்னா சேர்ந்து ராகுவும் கேதுவும் கெடுத்திருப்பாங்க. கேது உங்க லக்னத்திலேயே அமர்ந்து உங்களை 10 பேருக்கு முன்னாடி எப்படி பாராட்ட வச்சாங்களோ அதே மாதிரி 10 பேருக்கு முன்னாடி யோசிக்க வச்சிருவாங்க. நீங்க இதை செஞ்சீங்களான்னு உங்களை கேட்க வச்சிருவாங்க. இது எல்லாத்துக்கும் விடுதலை இந்த 2024 தொடக்கத்துல.
என்னன்னா ராகு கேது பெயர்ச்சி ஆயிடுறாங்க. அதே மாதிரி 6ல ராகு, 12ல கேது. ஞானக்காரகன் கேது பகவான் 12ல போறார். ஸோ ஞானம் பிறக்கும், கடவுள் அருள் உங்களுக்கு கிடைக்கும், கோவில்கள் நிறைய சுற்றும் அமைப்பு கொடுக்கும். வாழ்க்கையில எந்த விதமான உடல்நல தொந்தரவுகள் வந்திருந்தாலும் சரி, சொல்ல முடியாத வியாதிகள் வந்திருந்தாலும் சரி, அந்த வியாதிக்கு ஒரு முற்றுப்புள்ளி உண்டுன்னு சொல்லலாம். வேலைக்கு வாய்ப்பு உண்டு, தன்னம்பிக்கை அதிகம் உண்டு. தன்னம்பிக்கைக்கு இந்த காலகட்டத்தில் வேலை உண்டு. குடும்பத்துல ஒற்றுமை அதிகம் இருக்கும், இறைவன் அருள் உண்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான டைம் இது. சனி பகவான் விடுதலை பெறுவதும் சூப்பரான டைம். குரு பகவான் தனிச்சு கலத்தரஸ்தானத்துல அமர்ந்து உங்களையே அவர் 7ஆம் பார்வையா பார்க்கும் காரணத்தினால உங்க ஜாதகத்துக்கு யோக பலன் கிடைக்குது. அதனால இந்த முதல் 6 மாதங்கள் மிகவும் வெற்றியை கொடுக்கும். 70% உங்களுக்கு சாதகம் தான், 30% பாதகம்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் யோசிச்சு நீங்க படிப்படியா எல்லாத்தையும் செய்யணுமே தவிர அவசரப்பட்டு எதையும் செய்யக்கூடாது. மற்றபடி தைரியமா நீங்க எதையும் யோசிச்சு செஞ்சீங்கன்னா, நீங்க அரசாங்கத்துல இருந்தாலும் சரி, மற்றபடி எந்த பொசிஷன்ல இருந்தாலும் சரி, உங்களை இனிமே யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க தான் என்னைக்கும் டாப்ல இருப்பீங்க. இதுதான் உண்மை. அடுத்த 6 மாதங்கள் குரு அஷ்டமஸ்தானத்துக்கு போறார். எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். குரு பகவான் அஷ்டமத்துக்கு போறார். ஏன்னா துலாம் ராசி துலாம் லக்னம் அப்படின்னா குரு எந்த அளவுக்கு சாதகமா இருப்பாருன்னு எல்லாருக்கும் ஒரு பயம். உங்க 3ஆம் வீட்டு அதிபதினா கூட பரவாயில்ல, முயற்சி ஸ்தானாதிபதி. ஆனா 6ஆம் வீட்டு அதிபதி ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாச்சே, இவர் 8ல போய் மறையும் போது எதிரிகளுடைய பலம் அதிகமாயிடாதா, நமக்கு பிரச்சனை வந்துடாதா அப்படின்னு பயப்படாதீங்க. இந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு சுயஜாதகத்துல நல்லா இருந்துட்டாருன்னா, இன்கேஸ் மீன வீட்டுல இருக்கார், 5ல இருக்கார், 2ல இருக்கார், பாக்கியஸ்தானம் 9ல இருக்கார், லாபஸ்தானம் 11ஆம் பாவகத்துல இருக்கார்னா நீங்க கவலையே பட வேண்டாம். ஆனா உங்க சுயஜாதகத்துல 6, 8, 12ல மறைஞ்சு இருக்கார், அவர் கன்னிமனையில உட்கார்ந்துருக்காருன்னா கோச்சார அடிப்படையில வரக்கூடிய மாதங்கள்ல நல்லா இருந்தாலே போதும். அந்த நேரம் கூட உங்களை காப்பாத்தி வச்சோம். அதுவும் இல்லைன்னா சுயஜாதகத்துல உங்க தசாபுத்திக்கு ஏற்ப பரிகாரம் செஞ்சுக்கோங்க, கண்டிப்பா உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அஷ்டம குருவை ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களும் துலாம் லக்ன அன்பர்களும் சமாளிச்சிடலாம். கேது உங்களுக்கு நிறைய ஞானத்தை கொடுப்பார். நீங்க இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க, உங்களை இந்த வீடியோ பார்க்க வைக்கணும்னு யோசிக்க வைக்கிறதே ஞானக்காரகன் கேது பகவான் தான். ஞானக்காரகன் அவர். 6ல ராகு பணம் சேர்க்கையை உருவாக்குவார். ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் இந்த மறைவிடங்கள் தான் பெஸ்டான இடங்களே ராகு கேதுக்களுக்கு. அந்த விதத்துல 6ல ராகு இருக்கிறதும் 12ல கேது இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். நீங்க எந்த இடத்துல நெகட்டிவா போனீங்களோ அதே மாதிரி திரும்பவும் நீங்க பாசிட்டிவா நோக்கி திரும்ப வந்துருவீங்க, கண்டிப்பா வந்துருவீங்க. அதுதான் உண்மை. அர்த்தாஷ்டம சனி விடுபடுவதனால உங்களுக்கு நிச்சயம் வெற்றி உண்டு. இந்த 2024 பிற்பாதி உங்களுக்கு 60 முதல் 70% வரைக்கும் லாபத்தையும் 80% முதல் 90% யோகத்தையும் தன்னம்பிக்கையையும் கூடவே இறைவன் அருளும் இருந்தா 100% வெற்றியையும் நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். தைரியமா இருங்க, மனசு விட்டுறாதீங்க. திருத்தணி முருகன் உங்களுக்கு துணை. முருகன் துணை இருந்தா வெற்றி ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் இரட்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். இந்த புத்தாண்டு உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி நிறைந்த புத்தாண்டா இருக்க போகுது. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.